ஓம் பணம் உன்னை தேடி வரும். கடன் தீர்ந்த செய்தி வரும். கவலையெல்லாம் விடைபெறும். நீ கேட்ட வரங்கள் கைக்கு வரும்.
உங்க மனசுல இருக்கிற கவலையை எப்படி போக்குறதுன்னு தெரியுமா? மன உளைச்சல் இல்லாம வாழ இதோ ஐந்து வழிகள். முதலாவது, கம்மியா செய்யுங்க, ஆனா சிறப்பா செய்யுங்க. நிறைய வேலையை ஏத்துக்காதீங்க. முக்கியமானதை மட்டும் தேர்ந்தெடுத்து அதுக்கு முழு. என் பிள்ளையே, நீ அனுபவிக்கும் கஷ்டங்களை நான் காண்கிறேன். உன் கண்ணீரையும் உன் போராட்டங்களையும் நான் மறக்கவில்லை. நீ உன்னை தனிமையில் இருப்பதாக நினைத்தாலும் நான் எப்போதும் உன்னுடன் இருக்கிறேன். கஷ்டம் உன்னை உடைக்க அல்ல, உன்னை பலப்படுத்ததான் வந்துள்ளது. நான் உனக்காக வழியை திறப்பேன். தோல்வி வெற்றியாக மாறும், இருள் ஒளியாக மாறும். உன் இருதயத்தை நான் குணப்படுத்துவேன். உன் வாழ்க்கையை ஆசீர்வாதத்தால் நிரப்புவேன். பயப்படாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ அனுபவித்த கஷ்டம் என்றும் நீடிக்காது. உன் இதயத்தில் இருந்த வேதனையையும் உன் கண்களில் வழிந்த கண்ணீரையும் நான் பார்த்திருக்கிறேன். கஷ்டம் உன்னை பலவீனப்படுத்தவில்லை, அது உன்னை வலிமையாக்கியது. இப்போது நான் உனக்கு புதிய வழி திறக்கிறேன். சிரமம் இருந்த இடத்தில் ஆசீர்வாதம் பெருகும். இருள் இருந்த இடத்தில் ஒளி பொங்கும். உன் வாழ்க்கையில் நான் புதிதாய் ஆரம்பம் தருகிறேன். இனி கஷ்டம் அல்ல, சந்தோஷம் உன் வீட்டில் நிறையும். உன் குடும்பம் எனக்கு பெரிதான பொக்கிஷம். அதனால் நான் உன் வீட்டின் வாசலில் காவலனாக நிற்கிறேன். பகலில் தீமை நெருங்காது, இரவில் அச்சம் உங்களை தாக்காது. உன் பிள்ளைகள் என் கரங்களால் மூடப்பட்டிருக்கிறார்கள். உன் வீட்டை நோக்கி வரும் சாபம் முறியடிக்கப்படும். உன் குடும்பத்தின் சின்ன சின்ன தேவைகளையும் நான் பூர்த்தி செய்கிறேன். எந்த கஷ்டமும் உன் வீட்டை தாக்கினாலும் நான் உன் குடும்பத்தை தாங்குவேன். என் பாதுகாப்பு எப்போதும் உன் வீட்டை சூழ்ந்து நிற்கும். எதையெல்லாம் நீ இழந்தாழோ அதைவிட சிறப்பானது உன்னை வந்து அடையும். முற்பிறவி கர்மவினை கழிந்தால் மட்டுமே சிவ சிந்தனைகள் தோன்றும். நான் உன் அருகே இருக்கும் வரை எந்த ஒரு தீய சக்தியும் உன்னை நெருங்காது. யார் உன்னை கைவிட்டாலும் கவலைப்படாதே. உனக்காக இந்த அப்பனின் கை என்றும் உன்னை பிடித்திருக்கும். உன்னால் முடியும் என்று நீ ஒவ்வொரு நாளும் நம்ப வேண்டும். கண்டிப்பாக நீ நினைத்தது நடந்தே தீரும். இன்று முதல் தீப ஒளி போல உன் வாழ்க்கை பிரகாசமாக போகிறது. தூக்கி எறிந்து விட்டார்களே என்று கலங்காதே. அவர்களுக்கு தெரியாது உன்னை கை தூக்கி விட நான் உன்னோடு இருக்கிறேன் என்று. நீ எந்த நிலைமையில் எங்கே இருந்தாலும் அங்கே உன்னை காக்க உனக்காக என்றுமே நான் உண்டு. எதிர்காலத்தை பற்றி எண்ணிக்கொண்டு உனது வாழ்வை தொலைக்காதே. இந்த நொடியே உண்மையானது. இதனை மகிழ்வுடன் வாழு. நீ துவண்டு போகும் சமயத்தில் யாரும் துணையில்லை என்று கலங்காதே. உனக்காக ஏதோ ஒரு உருவில் உன்னுடன் துணையாக நான் வருவேன். எவராலும் கற்றுத்தராத பாடத்தை நீ பட்ட வலி உனக்கு புரிய வைக்கும். என் பிள்ளையே, நீ அனுபவிக்கும் கஷ்டங்களை நான் காண்கிறேன். உன் கண்ணீரையும் உன் போராட்டங்களையும் நான் மறக்கவில்லை. நீ உன்னை தனிமையில் இருப்பதாக நினைத்தாலும் நான் எப்போதும் உன்னுடன் இருக்கிறேன். கஷ்டம் உன்னை உடைக்க அல்ல, உன்னை பலப்படுத்ததான் வந்துள்ளது. நான் உனக்காக வழியை திறப்பேன். தோல்வி வெற்றியாக மாறும், இருள் ஒளியாக மாறும். உன் இருதயத்தை நான் குணப்படுத்துவேன். உன் வாழ்க்கையை ஆசீர்வாதத்தால் நிரப்புவேன். பயப்படாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன்.
ஒரு ஊர்ல ஒரு குருவி இருந்தது. அந்த குருவி பல வண்ணத்தில் ரொம்ப அழகா இருந்தது.
தான் மட்டும் அழகு என எப்போதும் பெருமையாக சொல்லிக் கொண்டு இருக்கும். நண்பர்களை தேர்ந்தெடுக்கும் கூட அழகை பார்த்தே முடிவு எடுக்கும் அந்த குருவி. ஒரு நாள் ஒரு காகம் ஒன்று வந்து அந்த குருவி கிட்ட, நாம நண்பர்களா இருக்கலாமா என கேட்டது. அதற்கு அந்த குருவி, நான் எப்படி அழகாக இருக்கிறேன், உன்னை நீயே கண்ணடியில் போய்ப்பாரு என்று அசிங்கமாக திட்டி அந்த காக்காவை விரட்டிவிட்டது. அந்த கா அந்த காக்கா மிகவும் வருத்தப்பட்டு அந்த இடத்தை விட்டு போனது. சில மாதங்களுக்கு பிறகு அந்த குருவிக்கு உடம்பு சரியில்லாமல் போனது. அந்த குருவிக்கு இறகையெல்லாம் விழுந்து அழகு குலைந்து சாகும் தருவாயில் இருந்தது. இதை கேள்விப்பட்ட காக்கா பதற்றமடைந்து மருந்து கொண்டு வந்து அந்த குருவிக்கு கொடுத்தது. அது மட்டுமல்லாமல் அருகிலேயே இருந்து அந்த குருவியை நன்றாக பார்த்து கொண்டது. சில நாட்களுக்கு பிறகு அந்த குருவி குணமடைந்தது. அந்த காக்காவை பார்த்து பார்த்து, எனக்கு துன்பம் வந்தபோது எனது நண்பர்கள் யாரும் உதவிக்கு வரவில்லை. ஆனால் நீயோ என்னை காப்பாற்றி விட்டாய். உலகிலேயே நீதான் அழகானவன். இனிமேல் நீதான் என் உயிர் நண்பன் என்றது. ஆம் நண்பர்களே, யாரையும் அவர்களின் தோற்றத்தை வைத்து அசிங்கப்படுத்தக்கூடாது. புறத்தோற்ற அழகு அழியக்கூடியது, ஆனால் அகத்தின் அழகோ அழியாதது.
நீ எந்த பிரச்சனையிலும் சிக்கியிருந்தாலும் நான் உன்னை ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன் என்று சொல்லுகிறேன். உனக்கு வழியில்லாத போல தோன்றினாலும் நான் உனக்காக ஒரு புதிய கதவை திறப்பேன். உன் குழப்பத்தில் என் ஆலோசனையை தருவேன். என் கையால் உன்னை வழிநடத்துவேன். உன் கண்ணீர் வீணாகாது. உன் நம்பிக்கை உனக்கு வெற்றியை தரும். என்னை முழுமையாக நம்பு. உன் வாழ்க்கையை நான் சரியான பாதைக்கு அழைத்து செல்வேன். நீ பிரச்சனையில் அல்ல, என் திட்டத்தில் உள்ளாய் என்று நினைவில் கொள். நாம நம்ம வாழ்க்கையில உடனே நிறுத்த வேண்டிய நாலு விஷயங்கள் இருக்கு. இதுல கடைசி விஷயத்தை தான் நிறைய பேர் கண்டுக்காம விடுறாங்க. ஆனா அந்த நாலாவது விஷயம் நீங்க நினைக்கிறத விட எவ்வளவு சக்தி வாய்ந்ததுன்னு நான் இப்போ உங்களுக்கு சொல்றேன். முதலாவது, கடந்த காலத்தை நினைச்சு வருத்தப்படாதீங்க. நடந்ததை மாத்த முடியாது, ஆனா அது கத்துக் கொடுத்த பாடத்தை வச்சு புதுசா ஆரம்பிக்கலாம். ரெண்டாவது, எதிர்காலத்தை நினைச்சு கவலைப்படாதீங்க. என்ன நடந்தாலும் சமாளிக்கிற தைரியம் உங்ககிட்ட இருக்குன்னு நம்புங்க, அது போதும். மூணாவது, உங்க சந்தோஷத்தை அடுத்தவங்க கிட்ட தேடாதீங்க. உண்மையான சந்தோஷம் உங்களுக்கு உள்ள இருந்து தான் வரணும். அதை நீங்க கண்டுபிடிச்சிட்டா மத்ததெல்லாம் தானா சரியாகும். நான்காவது, உங்க உள் சக்தியை குறைச்சு மதிப்பிடுறதை நிறுத்துங்க. இதுதான் நான் சொன்ன அந்த முக்கியமான விஷயம். நீங்க நினைக்கிறதை விட நீங்க ரொம்ப வலிமையானவங்க. உங்க திறமையை நம்புங்க, அதை சரியா பயன்படுத்துங்க. உன் மனதில் இருந்த கலக்கம், கவலை, பயம் அனைத்தையும் நான் அறிவேன். உன் வீட்டில் சமாதானம் எப்போது வரும் என்று நீ கேட்டாய். இன்று நான் உனக்கு சொல்லுகிறேன், நான் தரும் அமைதி உன் இதயத்தில் இறங்கும். மனிதன் தரும் சமாதானம் தற்காலிகம், ஆனால் நான் தரும் அமைதி நிலையானது. உன் குடும்பத்தில் சண்டை முடியும். உன் வாழ்க்கையில் துக்கம் நீங்கி சிரிப்பு வரும். என் சமாதானம் உன் மனதிலும் வீட்டிலும் பிள்ளைகளின் வாழ்க்கை.
விளக்கு ஏற்ற ஏற்ற விதி மாறும். எவர் சதி செய்தாலும் மதி அணிந்தவன் உன் கதியை காப்பாற்றுவான்.
சுவாமி சாதாரணமான தெய்வம் கிடையாது. சிவன்ட்ட யாரும் பக்கத்துல வரவே முடியாது. அதனாலதான் அவன் சோதிக்கிறான்னு ஒதுங்கி போயிடுறாங்க. அவன் பக்கத்துல வர வர நீ சாதிக்க வைக்கிற ஒரே தெய்வம் சிவன், சிவன், சிவன். சிவனை மாதிரி ஒரு எளிமையான தெய்வம் யாரும் கிடையாது.